ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜூலை மாத வாக்குத்தத்த செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். வருடங்கள் பிறந்தது போல இருக்கின்றன. 6 மாதங்கள் கடந்து போய்விட்டன. 6 மாதங்களிலும் நம்மளை பாதுகாத்து வழி நடத்தின தேவன் இனி வருகின்ற ஒவ்வொரு மாதங்களிலும் அவர் வழி நடத்த வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த நாளில் கூட ஒரு காரியத்தை குறித்து கர்த்தர் நம்மளுக்கு பேசி நம்மளை பலப்படுத்த விரும்புகிறார். ஒரு வாக்குத்தத்தத்தை தந்து நம்மளை வழி நடத்த விரும்புகிறார். யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 27வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று. அப்ப ஏன் நம்மளுடைய இருதயம் கலங்குகின்றன? ஏதோ நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்த தீமையான காரியங்கள், நாம் எதிர்பார்க்காத காரியங்கள் நம்மளுடைய இருதயங்களை கலங்க பண்ண செய்கின்றன. நம்மளுடைய வாழ்க்கையில் ஏன் பயம் வருகின்றன? ஏதோ ஒரு காரியம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்து விடுமோ, தீமையான காரியம் நடந்து விடுமோ என்ற சிந்தனை எண்ணங்கள் நம்மளுடைய உள்ளத்தில் வரும் பொழுது நம்மளுக்கு பயம் வருகின்றன. அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, உன் கலக்கத்தை நீங்கி உனக்கு ஒரு களிப்பை உண்டாக்க விரும்புகிறேன், உன் பயத்தை நீக்கி உனக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்க நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப கர்த்தரை பற்றி பிடித்திருக்கிற பிள்ளைகளாகிய நமக்கு கலக்கமில்லை, ஒரு களிப்பு உண்டு. பயம் இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு ஜெயம் உண்டு. அப்ப எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை, எதை குறித்தும் கலங்க தேவையில்லை, எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆகையால் அவரை பற்றி கொள்வோம். பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.